ரிஷபமே லக்னமா இருந்து பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இவங்க வாழ்க்கை அப்படின்னா, உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இதுக்கு என்னைக்குமே இவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அவ்வளோ ஒரு சுபிக்ஷமான ராஜராஜேஸ்வரி அந்த வீட்டுல வந்து வாசம் பண்றா அப்படின்னு சொல்லுவாங்க.
ரோகிணி நட்சத்திரம் அங்க இருக்கு. பொதுவா இந்த ரோகிணி நட்சத்திரம் மாமாக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நிறைய தாய் மாமன்கள் இருந்தா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
இல்ல, ரோகிணி வந்து எல்லாருக்குமே ஆகாது அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்களுடைய திருமண வாழ்க்கைன்னு வரும்போது அது கொஞ்சம் ஒரு பிரச்சனைக்குரியதுதான். ரிஷப லக்னக்காரன் எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் அவனுக்கு வரப்போற மனைவி திருமணத்திற்கு முன் அவள் ஒரு நல்ல பெண்ணாக இருந்திருப்பாள். அம்மா வீட்டுல இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு ரொம்ப சமத்த வாயே திறக்க மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ரிஷப லக்னக்காரன் கல்யாணம் பண்ணிட்ட உடனேயே
இப்போ ரிஷபத்துல நீங்க குழந்தைகள்னு பேசும்போது ஓரிரு சந்தேகங்கள். இப்போ இதே ஆணாக இருந்தா அவருக்கு ஆண் வாரிசு பிறந்தா நல்லா இருக்குமா, இல்ல பெண் வாரிசா இருந்தா அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்?
ஆண் பெண் எதுவா வேணா இருந்துட்டு போகட்டும், அதை பத்தியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அதாவது இவங்க வந்து அம்மா பேச்சை கேட்கறவங்க தான், கேட்கட்டும், தப்பு ஒன்றும் கிடையாது. அம்மாவுடைய ஆசீர்வாதமும் அம்மாவுடைய அன்பும் எல்லாருக்கும் வேணும். அதே சமயம் உங்க குடும்பத்தையும் நீங்க விட்டுறக்கூடாது. அம்மா சொல்றத கேட்கணும்னு ஒரு பக்கம் இருந்தாலும் மனைவிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சா ரிஷப லக்னம் சக்சஸ் ஆயிடலாம்.
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல விதமான ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு வரோம், ஜோதிட ரீதியாகவும் சரி. இன்னைக்கும் காலபுருஷ தத்துவத்தினுடைய அடுத்த ராசியை பற்றி நமக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர், அஸ்ட்ராலஜர் மற்றும் life coach Jaya Ravi ma'am நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம். பிரணவ மந்திரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
நம்ம வந்து காலபுருஷ தத்துவம்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுகிறோம். நிறைய பேர் வந்து மேஷத்துக்கு கூட சொல்லியிருந்தாங்க, ஆமாம் அந்த மாதிரி தான் அப்படின்னு. இப்போ அடுத்ததாக ரிஷபம் இரண்டாம் இடம், இதை பற்றின ஒரு ஃபுல் டீடைல்ஸ்.
ரிஷபம் அப்படின்னாலே என் மனசுல ஒரு சந்தோஷம் எப்பவுமே. ஏன்னா அது ரொம்ப சுபிக்ஷமான வீடு. ரிஷபம்ங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அங்க வந்து சந்திரன் உச்சம் அடையக்கூடிய வீடு. ரோகிணி நட்சத்திரம் தன்னுடைய நட்சத்திரத்திலேயே சந்திரன் வந்து உச்சமாற வீடு அது. அது வந்து காலச்சக்கரத்தினுடைய இரண்டாம் இடம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு அதை இரண்டாம் இடத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிஷபமே லக்னமா இருந்து பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இவங்க வாழ்க்கை அப்படின்னா, உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இதுக்கு என்னைக்குமே இவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அவ்வளோ ஒரு சுபிக்ஷமான ராஜராஜேஸ்வரி அந்த வீட்டில் வந்து வாசம் பண்றா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு செல்வ செழிப்பு நிறைந்த ஒரு பூமி அது. வந்து பூமி தத்துவம் அது ரிஷபம்ங்கிறது. இதனுடைய சின்னம் என்ன அப்படின்னா ஒரு காளை மாடு, அதை தான் சின்னமாக கொடுத்துருக்காங்க. ஸோ மாடு அப்படின்னாலே என்ன, செக்கு மாடு மாதிரி உழைக்கிறா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு இவங்க வந்து குடும்பத்துக்காகவே இவங்களை வந்து அர்ப்பணித்து குடும்பத்துக்காகவே உழைக்கக்கூடியவர்கள். உடன் பிறந்தவர்கள் மீது அன்பு காட்டுவார்கள். அம்மா மீது அதிக அன்பு கொண்டவர்கள். ரிஷபத்தில் பிறந்தவர்கள் தாயார் பாசம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா சந்திரன் வந்து தாயார் காரகன், அவன் இவங்க வீட்டிலேயே வந்து உச்சம் அடையிறதுனால தாயார் மீது ரொம்ப பாசம் கொண்டவர்கள். அடுத்தது பேச்சுன்னு எடுக்கும்போது இவங்களுடைய பேச்சு எப்படின்னா ரொம்ப ஒரு நகைச்சுவையான பேச்சு, ரெட்டை அர்த்தம் கொண்ட பேச்சுக்கள். ஏன்னா இவங்களுடைய வாக்குஸ்தானம்ங்கிறது புதனுடைய மிதுனம் அப்படிங்கிறது இவங்களுடைய வாக்குஸ்தானம். ஸோ இவங்க எப்பவுமே இந்த டியூவாலிட்டி, புதன்னாலே ரெட்டைத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால பேச்சு வந்து ரொம்ப நகைச்சுவை அண்ட் ரெட்டைத்தன்மை, ரெட்டை அர்த்தம் கொண்ட பேச்சு. இவங்க ஒரு குரூப்ல உட்காந்தா இவங்க பேச்சுக்கு அட்ராக்ட் ஆகாதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வசீகரமான பேச்சு திறமை கொண்டவர்கள். இவர்கள் வருமானம் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு எப்படின்னா ஒரு ட்ரேடிங் இந்த மாதிரி தொழில் பண்ணலாம். அதாவது கமிஷன் பேசிஸில் புரோக்கரேஜ் அந்த மாதிரி ட்ரேடிங் தொழில் அதெல்லாம் பண்ணலாம். மேலும் பேச்சு வழியாக ஏதேனும் இவர்களால் இந்த மேன் பவர் ஏஜென்சி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்.
ம்
ஐடி துறை சூஸ் பண்ணலாம். ஏன்னா அங்கே ராகுவோட நட்சத்திரம் இருக்கிறதுனால ஐடி இவங்களுக்கு நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இவங்க ரொம்ப கெட்டிக்காரவங்க. அதே மாதிரி இவங்களுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு 2-3 பேர் இருப்பாங்க உடன்பிறப்புகள்.
ம் ம்
இல்லைன்னா தாயாரோட உடன் பிறந்தவர்கள் ஒரு 4-5 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தாயார் வந்து
இதுல இந்த இடத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் அங்க இருக்கு. பொதுவா இந்த ரோகிணி நட்சத்திரம் மாமாக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நிறைய தாய்மாமன்கள் இருந்தா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
இல்லை, ரோகிணி வந்து எல்லாருக்குமே ஆகாது அப்படின்னு சொல்ல முடியாது. 8வதா பிறக்கிற குழந்தைக்கு ரோகிணி நட்சத்திரம் இருந்தாதான் மாமாக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல யாரும் 8 குழந்தைங்கள்லாம் பெற்றுக்கிறாங்க. அது அந்த காலகட்டத்தில் அப்படிலாம் ஒரு இது இருந்தது. பட் பொதுவாகவே தாயார் பாசம் கொண்டவர்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தாயார் வந்து இவங்க மேலே ஒரு கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க எப்போவுமே. அதாவது இவங்களோட கூட பிறந்தவங்களுக்கு இவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தாயார் வந்து இவங்களை எதிர்பார்ப்பாங்க. இவங்க மேலே அந்த சுமையை வந்து கொடுப்பாங்க. ஆனால் இவங்க அதை சந்தோஷமாக தான் பண்ணுவாங்க. இவங்க ஃபேமிலி, இவங்க குழந்தைங்கள விட கூட பிறந்தவங்களோட ஃபேமிலிக்கு இவங்க நிறைய பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுபாவம் கொண்டவர்கள் தான். இவங்க வசிக்கும் வீடு எப்படி இருக்கும்னா ஒரு ஆடம்பரமான ஒரு வீடு. ஏன்னா இவங்களுடைய 4ஆம் இடம் சிம்மம்.
ம்
சிம்மம்னாலே என்ன, ஒரு ராஜா, ஒரு அரசாங்கம், ராயல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அலங்கரிக்கப்பட்ட வீடு, நல்ல வென்டிலேட்டட் ஹவுஸ், நல்ல காற்றோட்டமாக வெளிச்சமாக இருக்கக்கூடிய, ஏன்னா சூரியனுடைய வீடு.
அப்போ அந்த மாதிரி ஒரு அலங்காரப்படுத்திய ஒரு வீடாக இருக்கும். ஒரு அடையாளம் சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் தான் இவங்க வீடு இருக்கும். ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷனோ இல்லை ஒரு கல்யாண மண்டபம் இல்லை பப்ளிக் யூட்டிலிட்டி இந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, பார்க்கு, இந்த மாதிரி ஒரு லைப்ரரி, இந்த மாதிரியான ஒரு அடையாளம் சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் இவர்கள் வீடு அமைந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல சுத்தமாக ஆடம்பரமாக நல்லா இருக்கும் இவங்க வீடு. அதே மாதிரி இவங்களுடைய புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய 6ஆம் இடம் கன்னி. அது இவங்களுக்கு 5ஆம் இடம், காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்றதுனால குழந்தைங்களுக்காக இவங்க நிறைய, அதாவது ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க படிப்புக்காக அவங்களுடைய நலனுக்காக நிறைய கடன் வாங்குறது.
6ஆம் இடம்.
அப்புறம் ஒரு ஸ்டேஜில் அந்த கடனை கட்ட முடியாமல் பூர்வீக சொத்தெல்லாம் விற்று கடனை கட்டுற மாதிரி சில அமைப்புகள்லாம் வரும். குழந்தைங்களுக்காக இவங்க நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்கள நல்ல விதத்தில் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு இவங்க வசதிக்கு மீறி சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு குழந்தைங்க கிட்டேருந்து இவங்களுக்கு வந்து ரெசிப்ரோகேஷன் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அது ஒரு கஷ்டமான விஷயம். அதுக்கப்புறம் அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியாமல் போகிறது. ஏன்னா அது காலச்சக்கரத்தினுடைய இயற்கையுடைய 6ஆம் இடம் அப்படிங்கிறதுனால.
ம்
அதே மாதிரி இவங்களுடைய 6ஆம் இடம் காலச்சக்கரத்திற்கு 7ஆம் இடமாக வருவதால் இவங்களுக்கு எப்பவுமே ஒரு வம்பு வழக்கு ஏதோ ஒன்றா இவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க டெய்லியே ஏதோ ஒரு வம்பு.
ம்.
இவங்க வீட்டில் இல்லைன்னா கூட இவங்க வெளியில போகிற இடத்துல இல்லைன்னா இவங்க ஆஃபீஸில் கொடுக்கப்படுற விஷயமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான ஒரு வம்பு வழக்கை டீல் பண்ணுற மாதிரியே ஒரு விஷயத்துல இவங்களுக்கு டெய்லி அன்றாடம் இவங்களுக்கு ஏதோ ஒரு இது வரும், பிரச்சனை வரும். அப்படி இவங்களுக்கு எதுவும் இல்லைன்னா கூட இவங்க போகிற வழியில ஏதாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு வம்பு வழக்கம் வரும், அதில் போய் இவங்க நின்று மத்தியஸ்தம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன்ஸும் வரும். ஏன்னா இவங்களுடைய 6ஆம் இடம் காற்று ராசி அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் இவங்களுடைய திருமண வாழ்க்கைன்னு வரும்போது அது கொஞ்சம் ஒரு பிரச்சனைக்குரியது தான். ரிஷப லக்னக்காரன் எவ்வளோதான் நல்லவனா இருந்தாலும் அவனுக்கு வரப்போற மனைவி திருமணத்திற்கு முன் அவள் ஒரு நல்ல பெண்ணாக இருந்திருப்பாள். அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு ரொம்ப சமத்த வாயே திறக்க மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ரிஷப லக்னக்காரன் கல்யாணம் பண்ணிட்ட உடனேயே அந்த பொண்ணுக்கு எங்கேருந்து தான் அந்த தைரியம் வருமோ, அவ கொஞ்சம் ஒரு ராட்சசின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு டார்ச்சர் பண்ற ஒரு இது. சில பேர் இப்போ 100 பேர் ரிஷப லக்னத்துல இருந்தா எல்லாருக்கும் அப்படி இருக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனா இது வந்து ஒரு பொதுவான ஒரு இது தன்மை இப்படி இருக்கும்.
ஒரு பேசிக்.
ஸோ இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான ஒரு இதுதான். ஏன்னா இவங்களுடைய 7ஆம் இடம் காலச்சக்கரத்தின் 8ஆம் இடம் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது.
ஒருவேளை இவங்க காதல் திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்து
எந்த திருமணம் பண்ணிட்டாலுமே நான் தான் சொல்றேனே, பொண்ணு வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப குவைட் அண்ட் காமா இருக்கிற பொண்ணு இங்கே வந்தப்புறம் அப்படியே டோட்டலாக கேரக்டரே மாறிடும்.
இங்க வந்தா
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இவங்களுக்கு. இயற்கையிலேயே இவங்களுக்கு தாரதோஷம் உண்டு.
ரிஷிகளே சொல்லியிருக்காங்க. தாரதோஷம்னா நான் சொல்றது நீங்க வேற விதமா வேற ஏதோ மரணம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகக்கூடாது. இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில எப்பவுமே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் இருக்கும். அது வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு மெச்சூரிட்டியோட அதை அக்செப்ட் பண்ணிட்டோம்னா அப்படியே நம்ம ஸ்மூத்தாக போகலாம். இப்போ ரெண்டு கை அடித்தா தானே ஓசை வரும். நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் அடங்கி போயிட்டீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து ஒரு கை ஓசை ஆகாதும்பாங்க. அது மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் இவங்களுடைய 8ஆம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய 9ஆம் இடம், தகப்பன் ஸ்தானம். அது வந்து இவங்களுக்கு 8ஆம் இடமா ஆயிடுது. ஸோ அங்கே தான் ஆன்மீகம், தனுசு அப்படிங்கிற இடத்துல தான் ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்க ஆரம்ப காலத்தில் அது 8ஆம் இடமா இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாமல், ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு இல்லாமல் அப்படிலாம் இருப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் இயற்கை இவங்களுக்கு கொடுக்குற பல சோதனைகள், பல வேதனைகளை தாண்டி இவங்க வரும்போது ஆன்மீகத்துக்குள்ளே இவங்களே போயிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாளில் அதுக்குள்ளே போயிடுவாங்க. அதே மாதிரி தகப்பனாருக்கும் இவங்களுக்கும் சில சமயம் கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் இருக்கும். ஆனாலும் தகப்பனார் வந்து இருக்கிற காலம் வரை இவங்க லைஃப் நல்லா இருக்கும். தகப்பனார் காலத்திற்கு பின் இவங்க லைஃப் வந்து எப்படி இருக்குங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த இடத்துல இவங்களுக்கு வரக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் அந்த தகப்பனார் தான் வந்து தாங்கி பிடிக்கிறார். ஏன்னா 9ஆம் இடம் இயற்கையுடைய 9ஆம் இடம், இவங்களுக்கு 8ஆம் இடம். ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள் எல்லாமே தகப்பனார் வந்து அதை தாங்கி பிடிக்கிறார். ஸோ அவரை வந்து நல்ல சந்தோஷமா வச்சுக்கிட்டா இவங்களுக்கு நல்லது. அது ஒரு பரிகாரமா சொல்றேன் தகப்பனாரை.
ஆனா நிறைய ரிஷப லக்னக்காரர்களுக்கு அவங்க அப்பாவோட வந்து நிறைய ஒரு பேச்சுவார்த்தை இருக்காது. இருப்பாரு, நானும் அவரும் பெருசா பேசிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸா இருக்க மாட்டாங்க.
ஆனா இவங்க அதுக்கு ஆப்போசிட்டா அப்பாவோட நல்ல ஒரு அனுசரணையா அனுகூலமா இருந்தாங்கன்னா இவங்களுக்கு லைஃப்ல பல மேன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி இவங்க நிறைய பெரிய மனுஷங்கன்னு சொல்லி சில பேரை நம்பி அவங்கள்ட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாறுறது இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். அதாவது நிறைய வட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இந்த ஃபினான்ஸ் கம்பெனிலலாம் கொண்டு போய் காசை போட்டு அங்கே போய் வட்டிக்கு வட்டி அப்படின்னு சொல்லி அது மாதிரிலாம் இதில் இவங்க போய் சிக்கி அதில் சில ஏமாற்றங்கள் இவங்களுக்கு வரும். சில சில எக்ஸ்ட்ரீம் கேசஸில் பார்த்தீங்கன்னா மனைவியே வந்து இவங்க சம்பாதிச்ச காசெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி சில கேசஸ், அது ரொம்ப ரேர், எல்லாருக்கும் இல்லை. அது மாதிரி சில விஷயங்களும் இவங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இவங்களுடைய 9ஆம் இடம் காலச்சக்கரத்தினுடைய 10ஆம் இடமா இருக்கு. ஸோ அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அது இவங்களுக்கு 9ஆம் இடம். அப்போ 9 10 அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உத்தியோகத்தில் உயர் பதவிகள், உயர்ந்த போஸ்டெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். நிறைய உயர் பதவிகள் வந்தப்புறம் இவங்களுக்கு சில பிரச்சனைகளும் அங்கே வரும். ஏன்னா இவங்களுடைய செவ்வாய் வந்து அங்கே உச்சமாறாரு அந்த மகரத்துல.
மகரத்துல
உச்சமாகும்போது சனியுடைய வீட்டில் செவ்வாய் உச்சமாகும் பொழுது சில பிரச்சனைகளும் கூடவே வரும்.
செவ்வாய்.
அதாவது எப்பவுமே ஒரு பதவியில உயர் நிலைக்கு போகும்போது நேச்சுரலி அதுக்கேற்ற கஷ்டங்களும் இடையூறுகள் தடங்கல்கள் இதெல்லாமே வரும். ஆனால் அதையும் சமாளித்து இவங்க வரலாம். அதையும் தாண்டி இவங்களுக்கு வந்து மாமியார் மூலமாக அனுகூலம் எல்லாம் உண்டு இவங்களுக்கு.
இப்போ நிறைய பேர் வந்து மேம், இப்போ நீங்க தொழிலை பத்தி பேசும்போது சில பேர் ஒர்க்ல அடுத்தடுத்த லெவல்ல போவாங்க.
ஏன்னா
சில பேர் பார்த்துட்டு இருந்த ஒர்க்கை விட்டு சொந்தமா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்க பிஸ்னஸ்ல ஏற்படலாமா?
பண்ணலாம், இவங்க பிஸ்னஸ் பண்ணலாம். இவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. பட் எதுவாக இருந்தாலுமே நேர்மையாக நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அந்த மாதிரியான ஒரு தொழில் பண்ணால் நல்லா வரலாம். அதே மாதிரி இவங்களுடைய 10ஆம் இடம்ங்கிறது காலச்சக்கரத்தின் 11ஆம் இடம். அப்போ நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு, ஏன்னா இவங்களுக்கு சனி பகவான் வந்து இவங்களுக்கு நல்ல யோகத்தை பண்ணுவார் இந்த ரிஷப லக்னத்துக்கு. அப்போ இந்த மகரமும் கும்பமும் சனியுடைய வீடு தான் ரெண்டுமே. அப்போ கர்ம காரகன் சனி, தொழிலுக்கு காரகன் சனி. அப்போ இவங்க எல்லா விஷயத்திலையுமே உத்தியோகமா இருந்தாலும் சரி, சுய தொழிலா இருந்தாலும் சரி, அதுல ஒரு நல்ல உயர்ந்த இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். நல்ல நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம், ஏன்னா இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு கான்டாக்ட்ஸ், உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதில் நல்ல ஒரு லாபம் சம்பாதிக்கலாம். அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். அடுத்தது இவங்களுடைய 11ஆம் இடம் காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடம். அந்த மீனம் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே 12ஆம் இடம்ங்கிறது ரகசியம் அப்படின்னு சொல்லுவோம். ரகசிய பெட்டகம் அது இல்லையா? அப்போ அது ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து சில சமயங்கள்ல, அதாவது இவங்களுடைய மற்ற விஷயங்களும் சப்போர்ட்டிவா ஜாதகத்துல நல்லா இருந்தா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க. இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் மூலமா நிறைய இழப்புகள், ஏமாற்றங்கள் அதெல்லாமும் நடக்கும். அதே மாதிரி 11ஆம் இடம்ங்கிறது மூத்த சகோதரன். இப்போ மூத்த சகோதரன் மூலமா இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு உறவு எல்லாம் இருக்காது. சில சமயங்கள்ல மூத்த சகோதரன் அவர் ஏதானும் தப்பு தண்டா பண்ணி அவர் மறைவா தலைமறைவா வாழக்கூடிய சில சூழல்களும் ஏற்படலாம். ஏன்னா இந்த 11 வந்து 12 காலச்சக்கரத்திற்கு மீனம் 12 இல்லையா? அது சமுத்திரம், அதுல பல ரகசியங்கள் இருக்கும். அதே மாதிரி இவங்க பண்ற முதலீடுகள், லாபங்கள் அதெல்லாம் கூட ரகசியமாவே காக்கப்படும். ஏன்னா 11 அப்படிங்கிறது ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்னு சொல்லுவோம், லாபஸ்தானம்.
ஆமா, லாபஸ்தானம்.
அப்போ அது 12ஆம் இடமாக இருப்பதால் பல ரகசியமான ஒரு லாபங்கள் இதெல்லாம் இவங்களுக்கு வரும். அது வெளியில யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி 12ஆம் இடம் அப்படிங்கிறது மேஷம் இல்லையா? மேஷம்ங்கிறது காலபுருஷனுக்கு தலைமை, முதல் வீடு அதுதான்.
தலம் 1வது வீடு.
அப்போ அங்க சூரியன் வந்து ஆன்மா காரகன் சூரியன் வந்து அங்க உச்சமாறாரு. அப்போ பொதுவாகவே இந்த ரிஷப லக்னக்காரங்க அவங்க வாழும் காலத்துல அவங்களுக்கு பிரசித்தி கிடைக்கிறத விட இவங்க மறைவுக்கு பின் இவர்கள் பிரசித்தி அடைவார்கள். ஏன்னா ஆன்மா அப்படிங்கிறது நம்ம மறைவுக்கு பின்னாடி தான் அது வெளியில நம்மளை பத்தி ஒரு 4 பேர் பேசுவாங்க. பேசப்படக்கூடிய மக்களாக இவர்கள் காலத்திற்கு பிறகு இவர்கள் ஜொலிப்பார்கள். அந்த மாதிரி இவங்க சொன்ன விஷயங்களை பின்பற்றி ஒரு 10 பேர் அதை ஃபாலோ பண்றது, இவங்களை பத்தி பெருமையா பேசுறது, இந்த மாதிரிலாம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டெத் அது நடக்கும், அந்த பிரசித்தி நிலைங்கிறது. ஸோ இந்த ரிஷபத்துக்கு இது ஒரு என்ன சொல்றது, ஒரு வருத்தமான விஷயம்தான் என்னை பொறுத்த மட்டும். ஏன்னா இருக்கும்போது நமக்கு கிடைக்காம நம்ம போன அப்புறம் கிடைச்சதுன்னா நம்ம அதை பார்த்து அனுபவிச்சு சந்தோஷப்பட முடியாது.
பார்க்கறதுக்கு இல்லை.
அதே மாதிரி சனி அங்க நீச்சம் அடைகிறாரு மேஷத்துல. அப்போ சில நேரங்கள்ல இவங்க தவறான ஒரு முடிவெடுத்து ஒரு தொழில்ல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு அவசரப்பட்டு ஒரு இதுல ஏதோ ஒரு ஹேஸ்டி டிசிஷன் எடுத்துட்டாங்கன்னா தொழிலையும் இவங்களுக்கு நஷ்டங்கள், பாதிப்புகள், விரயங்கள் இது மாதிரி நடக்கிறதுக்கும் அந்த இடத்துல வாய்ப்பு உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல பிறந்தவங்க கடைசி காலத்துல தனிமையில வாழ விரும்புவாங்க. அதாவது அவங்க தகப்பனார் எந்த கிராமத்துல எங்கேயோ வசிச்சிருப்பார் இல்லையா, அவங்க பூர்வீகம்னு ஒரு இடம், அங்க போய் ஒரு வீடு கட்டினா அவங்க தனிமையில வாழறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடம் இதெல்லாம் கடந்து அவங்க வரும்போது ஒரு தனிமையா நம்ம இருந்தா சந்தோஷமா இருக்கலாங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இவங்க குழந்தைங்க மூலமாகவும் ஒன்றும் பெருசா இவங்களுக்கு ஒரு இது கிடைக்காது, ஒரு அன்போ ஒரு இதுவோ அரவணைப்போ அதெல்லாம் கிடைக்காது. அப்போ நேச்சுரலி அவங்களுக்கு அந்த தனிமை அப்படிங்கிறத விரும்பி போவாங்க.
இப்போ ரிஷபத்துல நீங்க குழந்தைகள்னு பேசும்போது ஓரிரு சந்தேகங்கள்.
இதுதான்.
இப்போ இதே ஆணாக இருந்தா அவருக்கு ஆண் வாரிசு பிறந்தா நல்லா இருக்குமா, இல்ல பெண் வாரிசா இருந்தா அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்?
ஆண் பெண் எதுவாக வேணா இருந்துட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்களுக்கு பெரும்பாலும் பெண் குழந்தைகள் தான் இருக்கும்.
இருக்கும்.
பெரும்பாலும் இவங்களுக்கு பெண் குழந்தைகள். அது எந்த குழந்தையா இருந்தாலுமே குழந்தை மூலமா இவங்களுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
பெருசா கிடையாது.
ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு அவங்கள நல்லா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக இவங்க நிறைய சின்ன வயசுல கஷ்டப்படுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு ஒரு இது கிடைக்காது இவங்களுக்கு, ரெசிப்ரோகேஷன்.
இப்ப நீங்க திருமணம் சார்ந்து சில விஷயம் சொன்னீங்க. மனைவி வந்து என்ன சொல்றது, ஒரு அமைதியா இருந்தவங்க சடனா வேற மாதிரி மாறிடுவாங்க. இதனால பிரிந்த தம்பதிகளும் நிறைய பேர் இருக்கலாம். இப்ப அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும், நான் இதே லைஃப்ல திருப்பியும் கண்டினியூ பண்ணணுமா, இல்ல நான் இதை விட்டு வெளியே போய் வேற லைஃப்பை பத்தி யோசிக்கணுமா, என்ன பண்றது?
நிச்சயமா. அதாவது இவங்களுக்கு இயற்கையாவே இரண்டாவது திருமணத்துக்கு கொண்டு போயிடும். ஏன் அப்படின்னா இவங்களுடைய 7ஆம் அதிபதி செவ்வாய் போய் 9ஆம் இடத்துல போய் உச்சமாறாரு. அதனால நேச்சுரலாவே ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கு ஒரு வழி வகுக்கும் அது. ஆனால் இதை வந்து புத்திசாலித்தனமா யார் ஒருவர் கையாண்டாலும் அவர்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதனால ரிஷபத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே இரண்டாவது திருமணம், எல்லாருக்குமே வாழ்க்கை வந்து இதுவாகும்னு நான் சொல்ல வரல.
நீங்க எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்றீங்க, உங்களுடைய மெச்சூரிட்டி தான் இங்க ரொம்ப முக்கியம். அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது சரியா? அது மாதிரி அதை வந்து நல்ல விதமா ஹேண்டில் பண்ணா சக்சஸ்ஃபுல்லான குடும்பத்தை நடத்தலாம். ஆனால் அதை அங்க தவறிட்டாங்கன்னா கண்டிப்பா இரண்டாவது குடும்பம் அப்படிங்கிறது வந்துரும் அவங்களுக்கு.
சில பேருக்கு வந்து இந்த லக்னம் இருக்கும், அந்த பாக்ஸ்ல எதுவுமே கிரகமே இருக்காது, காலியா இருக்கும். சில பேருக்கு தான் கிரகம் இருக்கும். இதனால ஏதாவது மாற்றங்கள் வருமா?
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது எல்லாமே காலியான கட்டத்துக்கு தான்.
காலி இடத்துக்கான மட்டும்தான் கால புருஷ தத்துவம்.
காலி கட்டத்துக்கு பலன் சொல்றது தான் காலபுருஷ தத்துவமே.
கண்டிப்பா வேலை கிடையாது.
இங்க கிரகங்களுக்கு வேலையே கிடையாது.
நிச்சயமா
இது வந்து இயற்கையா நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ஒரு சம்பவங்கள். ஓகே, இப்போ நீங்க திருமணத்தை பொறுத்த வரைக்கும் மேம், நீங்க இந்த மாதிரி இரண்டாவது திருமணம் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர்க்கிற மாதிரியான ஒரு டிப்ஸ் திருமண சம்பந்தமானா ரிஷப லக்னத்துக்கு என்ன சொல்லலாம்?
இப்போ இவங்களுக்கு வந்து இரண்டாவது திருமணத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 9ஆம் இடம் அப்படிங்கிற இவங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது மகரம் இல்லையா? மகரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீடு. அதனுடைய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. ஸோ இவங்க பிறந்த இடத்துக்கு வடக்கு திசையில ஒரு பெண்ணை பார்த்தா இரண்டாவது திருமணத்தை தவிர்க்கலாம். சப்போஸ் எங்களுக்கு அந்த மாதிரி வடக்குலேயே பொண்ணை பார்க்கணுன்னா எங்களுக்கு ரெஸ்ட்ரிக்டடாக இருக்க ஸ்கோப்பே இல்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா கல்யாணம் ஆனப்புறம் 1 இயர் கழித்து மறுமாங்கல்யம் அப்படின்னு ஒன்று போடணும். போட்டால் இந்த பெண்ணையே வந்து இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொண்ட மாதிரி ஒரு ஐதீகம். அது மாதிரி ஒன்று கம்பல்சரியாக இவங்க பண்ணணும். அப்படி பண்ணாங்கன்னா இரண்டாவது திருமணத்தை தவிர்க்கலாம் அப்படின்னு ஒரு டிப்ஸ் இங்கே சொல்கிறேன். இப்போ இவங்களுக்கு திருமணத்திற்கு உகந்த மாதங்கள் அப்படின்னா ஆவணி அல்லது தை மாதம், இந்த 2 மாதம் இவங்களுக்கு திருமணம் பண்ணலாம்.
இவங்களுக்கு லைஃப் டைம் இந்த ஒரு ஸ்டோன்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா கற்கள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஒரு ஸ்டோன் போட்டுக்கும் போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். லைஃப் டைம் டிராவல் பண்றதுக்குன்னா என்ன ஸ்டோன்ஸ் அவங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம்?
பொதுவாக ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன், புதன், சனி இவங்க 3 பேர் தான் 1, 5, 9 கூடிய அதிபதிகள். இவங்க தான் எப்பவுமே இந்த லக்னத்துக்கு உதவக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா சுக்கிரன், புதன் அண்ட் சனி. இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து 6க்கும் அதிபதியா வந்துடுறாரு, 6ஆம் இடத்துக்கும். அதனால வைரம் போட்டுக்கலாம். அது அவங்கவுங்க ஜாதகத்துக்குள்ள மற்ற விஷயங்கள் எல்லாமும் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது ட்ரையல் அண்ட் எரர்ல பண்ணிக்கலாம். ஆனால் எமரால்டு, அதாவது மரகத பச்சை சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து போட்டுக்கலாம், எல்லாருமே போட்டுக்கலாம்.
மரகத பச்சை லைஃப் டைம் அவங்க போட்டுக்கலாம்.
அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா பஞ்சமாதிபதி அவரை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம்னா ஜாதகத்தில் எப்போவுமே பஞ்சமாதிபதி தான் நம்மளை காப்பாற்றக்கூடியவர், அவர் தான். அது பண்ணிக்கலாம். பட் பொதுவாக சனி பகவானுடைய கல் நீலக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, சஃபயர், ப்ளூ சஃபயர்.
ப்ளூ சஃபேர்
ஆனால் அது வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சனி பகவானுடைய கற்களை ஜென்ரலாக போடுறது அவ்வளோ உச்சிதம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து அவர் பாட்டில் அவர் வேலையை அவர் பண்ணிட்டு இருப்பார். நம்ம ஏதாவது அவரோட எனர்ஜியை ஜாஸ்தி பண்ணி அது வேற ஏதாவது விபரீதமாக ஆயிடக்கூடாது. ஸோ நான் அது ஜென்ரலாகவே நான் ஸ்டோன் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இருந்தாலும் நீங்கள் இது ஒரு எமரால்டுங்கிறது ஒரு சேஃப் அப்படிங்கிறதுனால இதை சொல்லலாம்.
இப்போ ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஒரு கோவில் இறை வழிபாடு லைஃப் டைம் இந்த கடவுளை வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம், உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னா என்ன?
இவங்களுக்கு எப்பவுமே 9ஆம் இடம்ங்கிறது பாக்யஸ்தானம், பாக்யாதிபதி. அவர் தான் வந்து நம்மளுக்கு தெய்வமா வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னா பாக்யாதிபதி தான். அப்போ அந்த மகரம்ங்கிற 9ஆம் இடம் அப்படின்னா அங்க திருவோண நட்சத்திரம் இருக்கு. சனியோடைய வீட்டுல சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம்.
சந்திரனுடைய நட்சத்திரம்.
அப்போ திருப்பதி பாலாஜி அதுதான் வந்து இவங்களுக்கு உகந்த ஒரு தெய்வம். எந்த ஒரு காரியத்துக்கும் திருப்பதி பாலாஜியை வந்து இவங்க பிரார்த்தனை பண்ணி பெருமாள், இன் அதர் வேர்ட்ஸ் பெருமாள்னு சொல்லலாம். அவருக்கு இந்த புளியோதரை நைவேத்தியம் அதை பண்ணி அது மாதிரி சிறப்பாக இவங்களுக்கு வேலை செய்யும். எந்த ஒரு பெருமாள் வடிவத்தில் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஈவன் லக்ஷ்மி நரசிம்மர் இல்லை லக்ஷ்மி நாராயணன் இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடலாம்.
ரைட். இப்போ இறுதியா வந்து ரிஷப லக்னக்காரர்கள் இதை வாழ்க்கை லைஃப் டைம்ல இந்த தவறை செஞ்சிடாதீங்க, உங்க வாழ்க்கை இன்னும் ஏற்றமா இருக்கும். இல்லை ஏற்கனவே நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, இது நல்லது, இதெல்லாம் நீங்க செய்யலாம் அப்படின்னா என்ன செய்யலாம்?
அதாவது இவங்க வந்து அம்மா பேச்சை கேட்குறவங்க தான், கேட்கட்டும், தப்பு ஒன்றும் கிடையாது. அம்மாவுடைய ஆசீர்வாதமும் அம்மாவுடைய அன்பும் எல்லாருக்கும் வேணும். அதே சமயம் உங்க குடும்பத்தையும் நீங்க விட்டுறக்கூடாது. அம்மா சொல்றத கேட்கணும்னு ஒரு பக்கம் இருந்தாலும் மனைவிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சா ரிஷப லக்னம் சக்சஸ் ஆயிடலாம். சப்போஸ் நீங்க அம்மா சொல்றதையே கேட்டுட்டு இருந்து இந்த பக்கம் நீங்க கவனிக்காமையே விட்டீங்கன்னா நேச்சுரலி அந்த ஃப்ரிக்ஷன் வரதான் வரும். அது மாதிரி நீங்க பண்ணாம இதை வந்து ஒரு கெட்டிக்காரத்தனமா பேலன்ஸ்டா ஹேண்டில் பண்ணணும், அவ்வளவுதான். அது பண்ணாலே உங்களுக்கு போதும். அதே மாதிரி வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து இவங்களை தேடி வரும். ஈவன் இவங்க பூர்வீக சொத்தெல்லாம் இருந்தால் கூட அதில் ஏதோ கோர்ட்டு கேஸு டிஸ்பியூட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாமும் இவங்க வந்து அதாவது ஒரு எல்லா ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்கும் போதே இந்த சொத்து விஷயங்கள் இதெல்லாம் வந்து கரெக்டாக அவங்க பெரியவங்கெல்லாம் இருக்கும்போதே ஒரு பாக பிரிவினை பண்ணி அழகாக அவங்கவுங்க ஷேரை என்ன அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணி அதெல்லாம் இதுவாக கிளியராக வச்சுருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் இந்த மாதிரி இடங்கள்ல இவங்க தவற விட்டாங்கன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் இவங்க சந்திக்க நேரிடும்.
ஓகே. ஆரோக்கியம் ரீதியா பார்த்தோம்னா வாழ்க்கையில இந்த ரிஷப லக்னம்னாலே இவங்களுக்கு ஆரோக்கியத்துல இந்த பிரச்சனை தான் வரும், சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருங்க.
இவங்களுக்கு ஆரோக்கியம் அப்படின்னா அடி வயிறு, அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்ஸ். நம்ம அடி வயிறுன்னு சொல்றது அந்த இடத்துல என்னெல்லாம் இருக்குது, கிட்னி இருக்குது, அப்புறம் வந்து லேடிஸ்க்கு வந்து இது யூட்ரஸ்ஸு, அப்புறம் இந்த அதர் இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் சப்போர்ட்டிவ் ஆர்கன்ஸ்லாம் இருக்குது இல்லையா, ப்ராஸ்ட்ரேட், ஜென்ஸுக்கெல்லாம் ப்ராஸ்ட்ரேட் கிளான்ஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் இவங்க கண்காணிக்கணும்.
குடல், பெருக்குடல், சிறுகுடல் இருக்கு. ஆமா, ப்ராஸ்டேட் கிளான்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி ஏரியாஸில் இவங்களுக்கு பிரச்சனை வரலாம். அதே மாதிரி லோ பேக் பெயின் உங்களுக்கு கண்டிப்பாக வரும், அந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் வந்து கேஸ் சம்மந்தப்பட்ட கேஸ்ட்ரைட்டிஸுங்கிற மாதிரி அந்த இது, ஜாண்டிஸு, அப்புறம் வந்து எலும்பு பிரச்சனைகள், கால்சியம் டெஃபிஷியன்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் ரிஷபத்தை பற்றி ஒரு பெரிய கிளாரிட்டி கொடுத்துருக்கீங்க. கிரகம் இல்லாமல் ரிஷப லக்னம் அப்படின்னு நீங்கள் பிறந்துட்டாலே உங்களுடைய லைஃப் டைம் கேரக்டரிஸ்டிக்ஸ் இப்படி தான் இருக்கணும். இதை நீங்கள் சரிப்படுத்திக்கலாம், இதை நீங்கள் ஆக்செப்ட் பண்ணிவிட்டு அப்படியே கரெக்டாக ட்ராவல் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த லக்னங்களை பற்றி நம்ம நேயர்களுக்கு தரலாம். நன்றி.
நன்றி.